Ponneri media நேயர்களுக்கு வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் சுமார் ஆயிரக்கணக்கான மக்கள் நடமாடும் லைட் ஹவுஸ் பழவேற்காடு மேம்பாலம் அருகில் பழவேற்காடு அரசு மருத்துவமனை எதிரில் சுமார் நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் இரத்த காயங்களுடன் வாயில் நுரை தள்ளிய நிலையில் இறந்து கிடந்துள்ளார். எந்நேரமும் ஆள் நடமாட்டமுள்ள மாலை நேரத்தில் பெண் ஒருவர் சடலமாக கிடந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில், இதுகுறித்து திருப்பாலைவனம் காவல்துறையினருக்கு அளிக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். அந்த பெண் இறந்து கிடந்த பகுதிகளில் உள்ள சிசிடிவி கேமராவை கொண்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இறந்து கிடந்த அந்த பெண் யார், எங்கிருந்து வந்தார், எந்த ஊரைச் சேர்ந்தவர் என்ற விவரங்கள் ஏதும் தெரியாத நிலையில் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. பி எம் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட தலைமை செய்தியாளர்கள் பாக்கியா மற்றும் டிஜே கார்த்திக். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பிஎம்என் செய்தியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.